மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை கிட்டப்பா அங்காடி எதிரில் விடுதலை சிறுத்தை கட்சியின் மாவட்ட செயலாளர் மோகன்குமார் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடந்த 14ஆம் தேதி பெரம்பூர் காவல் சரகம் முட்டத்தில் கள்ளசாராய விற்பனையை தட்டி கேட்ட இளைஞர்கள் ஹரீஸ் மற்றும் ஹரிசக்தி இருவரையும் வெட்டி கொலை செய்ததை கண்டித்தும், அவர்கள் குடும்பத்திற்கு தமிழக அரசு நிதி உதவி வழங்க கோரியும், சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் புல்லட் வண்டி ஓட்டியதற்கு சாதி வெறியர்களால் வெட்டப்பட்டதை கண்டித்தும் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியினர் மற்றும் தமிழர் உரிமை இயக்கம், தமிழ் தேசிய முன்னணி பொறுப்பாளர்களும் பெருமளவில் கலந்து கொண்டு காவல்துறையையும் தமிழக அரசையும் கண்டித்து முழக்கமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கள்ள சாராய விற்பனையை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. கஞ்சா கண்டுகொள்ளாத பெரம்பூர் காவல்துறையை கள்ளக்குறிச்சி சாராய சாவில் இழப்பீடு வழங்கியது. இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு. அப்பாவி ஹரீஷ் சாராய விற்பனை தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தடுத்து நிறுத்து. பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் கள்ளச்சாராய விற்பனையை.